அப்பாடா, ஒரு வழியாக நாம் நினச்ச மாதிரி ஒரு காஸ்ட்லி செருப்பை வாங்கியாச்சு. இன்னைக்கு இதை போட்டுட்டு ஊருக்குள்ளே ஒரு தெரு ஷோ போயிட்டு வர வேண்டியது தான். தெருவுக்குள்ளே வந்தாச்சு. அடடே, என்ன சமையல செருப்பு செம்மையாக இருக்கு. பார்த்துட்டல்ல, போயிட்டே இரு. போ போ போ. அட என்ன சமையல செருப்பு புதுசு போல இருக்கு. ப்ஷு, யோ எதுக்கே அடிக்கிற? அதான் புதுசுன்னு தெரியுதுல்ல, அப்புறம் என்ன கேள்வி? போட போ. அடடே செம்மலை எங்கேயோ கல்யாண வீட்டில் புதுசாக செருப்பு ஆட்டே ஓட்டான் போல இருக்கு. என்னது ஆட்டே ஓட்டமா? ஏய் இங்கே வா இங்கே வா. ஆமாம், இது ஆட்டையை போட்ட செருப்புன்னு உனக்கு தெரியுமா? இல்லை, பார்க்குறதுக்கு புதுசாக இருந்துச்சு. புதுசாக இருந்தால் ஆட்டையை போடுவாங்களா? ஏன் காசு கொடுத்து வாங்க மாட்டாங்களா? பட அசிங்கப்படுத்திட்டான் ஐயா. ம் ஆஹா, நம்ம வேலு வர்றோம். பாப்பா வேலு, எப்படி இருக்க? ஏப்பா வேலு, பிஞ்சு செருப்பு போய் காலில் போட்டிருக்க. பிஞ்சு செருப்பை காலில் போடாமல் பின்ன கையிலேயே போட்டு வருவாங்க. இவங்கிட்ட வந்து மாட்டினமே. சரிப்பா, உன் இஷ்டம். என் இஷ்டத்துக்கு தானே போட்டுட்டு வந்தேன். நீ தானே ஏன் காலில் போட்டிருக்கேன்னு கேட்ட. ஒரு கிழிஞ்ச சட்டை போட்டால் ஏப்பா கிழிஞ்ச சட்டை போட்டிருக்கேன்னு கேட்குறீங்க. சட்டையே போடாமல் இருந்தால் என்னப்பா சட்டை போடாமல் இருக்கேன்னு கேட்குறீங்க. தலையில் துண்டை கட்டினா என்னப்பா தலப்பா கட்டியிருக்க அப்படின்னு கேட்குறீங்க. ஒரு மனுஷன் எது பண்ணாலும் கேட்டுக்கிட்டு தானடா இருக்கீங்க. என்ன மாதிரி காஸ்ட்லி செருப்பாக எடுத்திருந்தா பிஞ்சு போயிருக்காது. லோக்கலில் எடுத்தால் இப்படி தான் திடீர் திடீர்னு பிஞ்சு போகும். அப்போது என்ன லோக்கல்னு சொல்கிறியா? ஏப்பா நான் செருப்பை சொன்னேன்பா. நான் எப்படி நம்புறது? ஏப்பா தெரிஞ்ச ஆளாச்சேன்னு ஒரு அக்கறையில் சொன்னேன். என்னது அக்கறையில் சொன்னீங்க? அட ஆமாப்பா. அக்கறைன்னு சொல்கிறல்ல, இது வரைக்கும் நீ எனக்கு என்ன செஞ்சுருக்க? ஏப்பா எதுவும் செய்யலைன்னா அக்கறையாக இருக்கக்கூடாதா என்ன? அதனால தான் ஏன் பிஞ்சு செருப்பை காலில் போட்டிருக்கேன்னு கேட்டியா? ஆஹா, என்னப்பா பிஞ்சு செருப்பை போட்டிருக்கேன்னு கேட்டிருக்கணும். நம்ம கால்லங்கிற ஒரு வார்த்தையை சேர்த்து சொன்னதுனால அப்படியே பிடிச்சிக்கிட்டான் ஐயா. சரிப்பா, நீ எங்கேயோ போயிட்டு இருந்த போல இருக்கு, நீ கிளம்பு, உனக்கு ஆயிரம் வேலை இருக்கும். எனக்கு ஆயிரம் வேலை இருக்குன்னு உங்ககிட்ட சொன்னனா? சரி அதை விடு, இந்த பிஞ்சு செருப்பை எங்கே போடுறது அதை சொல்லு. ஏப்பா பிஞ்சு செருப்புனா அதை குப்பையில் போடுவாங்க. ப்ஷு, அம்மா செருப்பு வாங்கி இன்னும் ஒரு வாரம் கூட ஆகலை, அதுக்குள்ளே அதை குப்பையில் போட சொல்கிறியா? பிஞ்சு செருப்பை எங்கே போடுவாங்க அதுக்கு பதில் சொல்லு. ஏப்பா செருப்பு நல்லா இருந்தாலும் பிஞ்சு போனாலும் அதை காலில் தான்ப்பா போடுவாங்க. ப்ஷு, அம்மா அப்போது நான் காலில் தானே போட்டிருக்கேன், அப்புறம் எதுக்கு பிஞ்சு செருப்பு எதுக்கு காலில் போட்டிருக்கேன்னு கேட்குற? ஒரு பேச்சுக்கு கூட நம்மளை பேச விட மாட்டேங்கிறானே ஐயா. ம் ஏப்பா தெரியாமல் கேட்டுட்டேன். ப்ஷு, அம்மா அதை எப்படி தெரியாமல் கேட்ப? என் காலில் செருப்பு இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தானே நீ கேட்ட. ஏப்பா, உங்ககிட்ட கேட்டதுக்கு இந்த பிஞ்ச செருப்பாலேயே என்ன நான் அடிச்சுக்கணும். ஆமாம், இந்தா செருப்பு, அடிச்சுக்கோ. ஆஹா, பிஞ்சு செருப்பையும் எடுத்து நீ- நீட்டுறானே ஐயா. ஏப்பா, கோபத்தில் சொன்னால் நீ உடனே பிஞ்சு செருப்பு எடுத்து கொடுக்குறியப்பா. அப்போது பிஞ்சு செருப்பால் அடிச்சுக்கணும்னு பொய் சொல்லியிருக்க, அப்படித்தானே? ஏப்பா, இப்போ நான் என்ன பண்ணுனா என்ன நீ விடுவ? என்னோடது எத்தனை செருப்பு பிஞ்சு இருக்கு? ஒத்த செருப்புப்பா. ஆமாம், உன்னோடது புது செருப்பு மாதிரி இருக்குது. நேற்று தான்ப்பா வாங்கினேன். இங்கே கழட்டு பார்ப்போம். என்ன அது, நம்ம புது செருப்பை இப்படி பார்க்குறான்? ஆஹா, எப்பா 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 எப்பா, ஆஹா, ரெண்டு செருப்பையுமே பிச்சுட்டானே ஐயா. இப்போ நீ இந்த செருப்பை எதில் போடுவ? எதுலேயும் போட மாட்டேன்பா, தச்சு என் காலில் தான்ப்பா போடுவேன். நானும் தைக்கிறதுக்காக தான் போயிட்டுருக்கேன். எல்லாத்தையுமே அக்கறையாக கேட்கறது, அப்புறம் எனக்கு என்னன்னு போகிறது. ம், இது எல்லாருக்குமே ஒரு வாடிக்கையாகி போச்சு. லோக்கலில் வாங்கினா ஒரு செருப்பு தான் பிய்யும், காஸ்ட்லியாக வாங்கினா ரெண்டு செருப்புமே பிஞ்சிரும். வரட்டுமா? ஆஹா, செருப்பு போச்சே. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.